Hello, welcome to Subha Adukkalai. நான் உங்கள் சுபா கந்தன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து திருவாதிரைக்கு நம்ம சேத்தனார் என்ற சிவபக்தர் வந்து நம்ம சிவபெருமானுக்கு செஞ்சு வச்சிருந்த களியை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதை எப்படி செய்யலாங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நம்ம வறுக்கணும். இது கூடயே நான் 3/4 கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்து வச்சுருக்கிறேன். வெல்லம் வந்து 150 கிராம், முந்திரி பருப்பு, நெய், அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம், ஈஸியாக செய்யலாம் வாங்க. இப்போ வந்து நான் ஒரு கடாயில் இந்த பருப்பு வந்து போட்டு நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அரிசி பருப்பு ரெண்டையுமே நல்லா செவந்து வர்ற மாதிரி நீங்கள் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது வந்து திருவாதிரைக்கு ஒரு வாய் களிங்கிறது ஒரு பழமொழி. இது கூடயே நம்ம 7 வகை காய்கறி சேர்த்து ஒரு கூட்டும் ரெடி பண்ணுவாங்க இந்த பூஜைக்கு, திருவாதிரை பூஜைக்கு. இன்றைக்கி நான் வந்து களி மட்டும்தான் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ இந்த அரிசியை பாருங்கள், நல்லா அரிசி பொரி வந்து நல்லா பொரிஞ்சு வந்துட்டுருக்கு. இப்போ இது ரெடியாக இருக்குது. இப்போ இதையும் எடுத்துடலாம், அரிசியவும். இப்போ அரிசி பருப்பு ரெண்டுமே ஒரு பிளேட்டில் போட்டுக்கோங்க. நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம ரவை பதத்துக்கு உடச்சி எடுக்கணும். இது நல்லா ஆறட்டும். இப்போ நம்ம வந்து வெல்லம் வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெல்லத்தை வந்து கலந்துக்கலாம். இது வந்து நான் 150 கிராம் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இனிப்பு கூட வேணும் அப்படின்னா நீங்கள் 200 கிராம் வரைக்கும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த அரிசி பருப்பு ரெண்டையும் நம்ம ரவை பதத்துக்கு நம்ம உடச்சிக்கலாம். மாவாக வேண்டாம், நம்ம பொடி ரவை வந்து இருக்கும் இல்லையா, பாம்பே ரவை இருக்கும்ல, அந்த பதத்துக்கு நம்ம உடச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ தண்ணி வந்து இதுக்கு ஒரு கப்பு இருக்குன்னா 3 கப்பு அல்லது 3.5 கப்பு அளவுக்கு தண்ணி தேவைப்படும். இப்போ இது ரெடியாக இருக்கட்டும். நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம் வெள்ளை கரைசலை. பாருங்கள், வெல்லம் வந்து இன்னும் கொஞ்சம் கரையணும். பாகு பதம் வேண்டாம், கரைஞ்சா போதும். இப்போ பாருங்கள், இது ரெடியாக இருக்குது. இப்போ இந்த வெள்ளை கரைசலை ஒரு கடாயில் நான் வடிகட்டி எடுத்துக்கிறேன். ரெடியாக இருக்குது. இப்போ இது கூடயே நம்ம அரிசி ரவையும் சேர்த்துக்கலாம்.
இது கூட நீங்கள் தேங்காய் பூ ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கலாம். மெயினாக வந்து அரிசி, பருப்பு, வெல்லம் இந்த 3 ரொம்ப முக்கியமானது. இப்போ இது கூடயே கட்டிகளாக இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதை மறுபடியும் குக்கரில் தான் வேக வைக்க போகிறோம். அப்போ நமக்கு தேவையான எக்ஸ்ட்ரா தண்ணியை வந்து நீங்கள் அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கட்டிகள்லாம் இல்லாமல் உடச்சி விட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது ரெடியாக இருக்குது. அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்து குக்கரில் வைக்கக்கூடிய பாத்திரத்தில் இப்போ இதை வந்து மாற்றி எடுத்துக்கலாம். இதில் வந்து நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துருக்கேன். இது கூடயே நம்ம அந்த கலந்து வச்ச களியவும் இதில் கலந்துடலாம். இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது எக்ஸ்ட்ரா தண்ணி வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம அரிசி பருப்பு ரெண்டையும் வறுத்துருக்கிறதுனால தண்ணி கொஞ்சம் அதிகமாக தான் தேவைப்படும். அதனால் அதுக்கு இப்போ நீங்கள் எடுத்துருக்கிற அரிசிக்கு தகுந்தாப்புல நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் இதில் வந்து நான் குக்கரில் இதில் வச்சுக்கிறேன். நான் வந்து 3 விசிலுக்கு வேக வச்சு எடுத்துக்கிறேன். 3 விசிலுக்கு அப்புறம் ரூம் டெம்பரேச்சர் வந்த பிறகு நம்ம பார்க்கலாம். நான் 3 விசிலுக்கு வைக்க போகிறேன். இப்போ இது இருக்கட்டும். இப்போ ரூம் டெம்பரேச்சருக்கு வந்திருக்கு. இப்போ நம்ம பார்க்கலாம். பாருங்கள், கரெக்டாக இருக்குது. தண்ணி மேலே இல்லை. இதை வந்து நம்ம கொஞ்சம் கிளறி விட்டுக்கலாம். நான் ஒரு கைட்டு செய்கிறதுனால கொஞ்சம் உங்களுக்கு கேமரா அங்கங்கே மொபைல் வந்து அசைகிற மாதிரி தெரியுது. இப்போ வந்து நம்ம நெய்யில் முந்திரி பருப்பை வறுத்து இது கூட சேர்த்துக்கலாம் களியோட. நான் இதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்திருக்கேன். இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பை வறுத்து சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இந்த திருவாதிரை களியும் 7 வகை கூட்டும் இன்றைக்கி சிவபெருமானுக்கு பூஜைக்கு வைப்பாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற புது வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.